வெறும் 861 டிஃபரன்ஸு.
ஆமா, 1000க்கும் கம்மி.
1000க்கும் கம்மி. இதெல்லாம் மரணம் தப்புனா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாமக மாநாட்டுக்கு அப்புறமேலு விஜய் கட்சிக்கும் பாமகவுக்கும் ஒரே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்
அவரோட தொகுதியில அவரோட ஓட்டெல்லாம் பின்னாடி போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கம்மியா 79,000 ஓட்டு அங்கே வாங்கியிருக்கிறாரு.
ம்
இங்கே எம்பி தேர்தலில் இவ்வளவு சீனியரா இருக்கிறவரு இப்படி நெருக்கடியான ஓட்டை மிஸ் பண்றதுக்கான சான்ஸ் என்ன சார்? 28,000 ஓட்டு அவர் ஜெயிக்கிறதுக்கு லீடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனா எம்பி தேர்தலில் வெறும் 1000 ஓட்டு தான் லீடு இருக்குது.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போது நம்மிடம் தேர்தல் நிகழ்ச்சி குறித்து பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் இணைந்திருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 கள நிலவரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி கடலூர்.
ம்
இந்த கடலூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட திட்டக்குடி தனி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி இந்த 6 தொகுதி சட்டமன்ற தொகுதியினுடைய கள நிலவரங்களை நம்ம சொல்ல போறோம்.
ம் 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 ம்
2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகளின் விவரங்களையும், 2024 மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்றங்களில் பதிவான வாக்குகளின் விவரங்களையும் ஒப்பிட்டு பார்த்து 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியை தான் நம்ம இங்க வந்து பகிர்ந்துக்கிறோம்.
ம் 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 பேச போகிறோம். ம்
2024 மக்களவை தேர்தலில் கடலூர் தொகுதியில வெற்றி பெற்றவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த MK Vishnu Prasad வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம் சரிங்க சார்.
இவர் வந்து ஆரணியில வந்து ஒரு 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாங்க சார்.
அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா கிருஷ்ணசாமி வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்
இப்ப அந்த ஆரணி தொகுதியை வந்து திமுக அதாவது திமுக தொடர்ந்து காங்கிரஸ் எங்க வெற்றி பெறுதோ அந்த தொகுதிக்கு திமுகவும் போட்டி போடுறதுங்கிற முடிவுல ஆரணியை எடுத்துக்கிட்ட போது விஷ்ணு பிரசாத் வந்து கடலூருக்கு வர்றாரு.
ம் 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 அதுவும் நல்ல விஷயம் தான் சார். ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கிற ஒரு கட்சி அந்த இடம் வெறும் காங்கிரஸுக்கே காலம் முழுக்க இருந்துச்சுன்னா அங்கே உள்ள கட்சிக்காரங்களாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமா,
ஒரு கலப்பு எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிற அளவுக்கான ஒரு சூழலை எல்லா கட்சிக்கும் உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு
இல்ல திமுக காரங்களுக்கு என்ன பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு.
அப்படின்னு நினைப்போம்.
அது மாதிரி வந்தவர் விஷ்ணு பிரசாத்.
ம் சரிங்க சார்.
இந்த விஷ்ணு பிரசாத் யாருன்னு சொன்னா நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பொறுப்புல இருக்கிற டாக்டர் அன்புமணியினுடைய மைத்துனர்.
ம் சரிங்க சார். சரிங்க.
அவங்க மாமனார் தான் கிருஷ்ணசாமி.
ம் இப்போ வாரிசுல எல்லாமே இருக்காங்க, பயங்கர வாரிசோடு இருக்காங்க.
அவரும் எம்பியா இருந்தாரு, இவங்களும் இருக்கிறாரு. விஷ்ணு பிரசாத் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
சரி சரிங்க சார்.
பதிவான வாக்குகள் விவரங்கள் பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சியில விஷ்ணு பிரசாத் வந்து 4,55,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
தேமுதிகவில் சிவக்கொழுந்து 2,69,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு அதிமுக கூட்டணியில.
ம் ம்
பாமகவில் வந்து இயக்குனர் தங்கர் பச்சான் வந்து 2,05,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
நாம் தமிழர்ல we Manivasagam 57,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகளின் விவரங்கள் என்று பார்த்தோம்னா 1,86,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாக்குகள் வாங்கியிருக்கு. இப்போ இங்க வந்து அதிமுக, தேமுதிக, பாமக இந்த இப்போ எல்லாமே இணையறதுக்கான ஒரு நேர்கோட்டு இப்போ இருக்குது.
ஆமா ஆமா,
இருந்துச்சுன்னா இந்த இடம் திமுகவுக்கு ஒரு பெரிய டேஞ்சர்.
ஏன்னா அதிமுக கூட்டணியில பாஜகவும் 2,80,000 வாங்கியிருக்காங்க, பாமகவும் 2 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க. ஆமா, இந்த வன்னியர்களோட ஓட்டு சார், தேமுதிக வாங்குறாங்க, admk வாங்குறாங்க, பாமக வாங்குறாங்க, காங்கிரஸ் வாங்குறாங்க, திமுக வாங்குறாங்க.
ம், ஆமா
இப்போ இது வந்து ஒரு அந்த வன்னியர் மக்கள் வந்து ஒரு சாதியெல்லாம் பார்க்கல, அவங்க கட்சியை வந்து பரவாயில்ல தான் பார்க்குறாங்க.
ஆமா,
ஆனால் சாதி அரசியல் தான் இங்கே வந்து ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கு முயற்சி நடந்துகிட்டே இருக்குது.
முயற்சி நடந்துகிட்டு இருக்குது.
ஆனால் எல்லா கடைசியாக வந்த விஜய் கூட வன்னியர் ஓட்டுக்கு தான் பங்கு போடுறதுக்காக வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஆனா அப்ப என்னன்னா, வன்னியர் மக்கள் வந்து சாதி பார்க்காம அரசியல் ரீதியா எல்லாத்தோடையும் அவங்க இணக்கமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னா நமக்கு தெரியுது.
ம், ஆமா சார், பாட்டாளி மக்கள் கட்சி தோன்றுவதற்கு முன்னாடி திமுகவினுடைய உயர்மட்ட தலைவர்கள்ல வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்க நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் திமுக முன்னணி தலைவராக இருந்தவர்.
இந்த ம்
அவர் பாமகவுக்கு போனாரு.
ம் இருக்கிறாரு. இப்ப ஏன் துரைமுருகன், இப்ப துரைமுருகன் என்ன சார் கட்சியோட பொதுச் செயலாளர் சார் அவரு.
அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன் இல்ல
அப்புறம் என்ன சார், அதான் சார் நான் என்ன சொல்றேன், இது ஒரு சாதியா நீங்க ஒரு சாதிக்குள்ளேயே கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்க அனைத்து அரசியல்லையும் அவங்க வந்து அவங்க இருக்கிறாங்கிறது தான் ஒரு உதாரணம்னு சொல்றேங்க சார் நான்.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆமா, இப்ப காங்கிரஸ்ல விஷ்ணு பிரசாத் வந்து ஜெயிச்சிருக்கிறார்ல, ஜெயிச்சிருக்கிறார்.
இருக்கு ஜெயிச்சிருக்காரு சார். சரிங்க சரிங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்க்கிற போது
ம்
திட்டக்குடி தனி தொகுதி 2021 தேர்தலில் திமுகவில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய CV Ganesan வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம் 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 ம்
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். பாஜகவில் வந்து பெரியசாமி தோல்வி அடைந்திருக்கிறாரு.
தடா பெரியசாமியார் சார் அவரு.
தடா பெரியசாமி பெரம்பலூர்.
விடுதலை சிறுத்தைகள் இருந்தவர். அதாவது இப்போ வந்து தீவிர RSS சிந்தனை உள்ள பிஜேபியோட போய் ஜாயின் பண்ணியிருக்கிறார் அவரு.
ஓஹோ.
தலித் ஓட்டுகளை குறி வச்சுதான் அவர் வந்து இந்த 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 இடத்துக்கு அவங்க வந்து வந்திருக்காரு.
பதிவான வாக்குகளின் விவரங்கள்னு பார்த்தோம்னா திமுக 83,000 வாக்குகள், அதிமுக 62,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள், அமமுக 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 21,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
2024 திட்டக்குடி தனி தொகுதியில மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரம்: காங்கிரஸ் வந்து 69,000 வாக்குகள், அதிமுக 42,000 வாக்குகள், பாஜக 23,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 65,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்.
மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 4,000 வாக்குகள் தான் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தல் வந்து இது கொஞ்சம் நெருக்கடி, இப்போ திமுக வெற்றி வாய்ப்பு தான் அது.
ஆமா, நெருக்கடி வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
ஆனா அவங்க நெருக்கடி கொடுக்கறதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது. ஆமா. ம்
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் திட்டக்குடி தனி தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கலைஞர்.
ம். நம்ம வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறோம் நம்ம.
ஆமா,
ஆனா சட்டமன்றத்துல ஒரு நெருக்கடியை உருவாக்குறதுக்கான சூழல் இங்க தெரியுது, நமக்கு தெரியுது.
சூழலும் இருக்குது இருக்குது.
ம், சரிங்க சார்.
அடுத்து விருத்தாச்சலம் தொகுதி 2021 தேர்தலில் இங்கு வெற்றி பெற்றவர் வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸை சேர்ந்த MRR Radhakrishnan வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம். சூப்பர். ம்
பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து கார்த்திகேயன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து அமமுக கூட்டணியில தேமுதிகவுல பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம். ம். தேவையில்லாத வேலை பார்த்துருக்காங்க அந்த இடத்துல.
ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார்.
பதிவான வாக்குகள் விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக 77,000 வாக்குகள், பாஜக 76,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
தேமுதிக 25,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 862 வாக்குகள் தான்.
ம். பாமக கடுமையா வேலை செஞ்சிருக்காங்க சார் அந்த இடத்துல.
ஆமா.
இப்போ கூட்டணி கட்சி காங்கிரஸ்னு ஒண்ணு அவங்களோட வேலை சார் கடுமையா இருந்தாலும் வெறும் 861 டிஃபரன்ஸே, 1000த்துக்கும் கம்மி.
ஆமா.
இல்லை, இதெல்லாம் மரணம் தப்புனா முடிஞ்சிச்சு, கதை முடிஞ்சிச்சு, அந்த மாதிரி தான்.
1000க்கும் கம்மி. ஆமா, முடிஞ்சது.
அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது ஃபேவரான தொகுதி தான் இது.
ஆமா.
அங்கே போய் தேவையில்லாம பிரேமலதா போய் நின்று அது வந்து அவங்க வந்து குறைவான ஓட்டை வாங்கி கட்சியோட தலைவி அவங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்கன்னு தெரியல. சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்து 2024 மக்களவை தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில பதிவான வாக்குகள் காங்கிரஸ் 77,000 வாக்குகள், அதிமுக 49,000 வாக்குகள், பாஜக 38,000 வாக்குகள், நாம் தமிழர் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க மக்களவை தேர்தலில்.
ம். ம். கூட்டணி வந்து கூடுதலா இருக்கு இருக்கு.
அதிமுக கூட்டணி கூடுதலாக 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அப்ப விருதாச்சலம் தொகுதி வந்து இப்ப திமுக போன முறை ஜெயிச்சிருந்தாலும் இந்த முறை ஒரு நெருக்கடியை தான் சந்திக்க போகுதுன்னு நமக்கு தெரியுது. நமக்கு
ஆமா. 2024 சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரியுது. ம்.
அடுத்து நெய்வேலி சட்டமன்ற தொகுதி 2021 தேர்தலில் திமுகவின் சார்பில் சபா ராஜேந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். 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 ம்.
இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
பாமகல கே ஜெகன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 75,177 வாக்குகள், அதிமுக 74,200 வாக்குகள், நாம் தமிழர் 7,000 வாக்குகள், அமமுக 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 977 வாக்குகள், 1000 வாக்குகள் கூட கிடையாது.
நீங்க விருதாச்சலத்துல வந்து கூட்டணி கட்சியான காங்கிரஸ் நிக்கிறதுக்கு தடுமாறுது, ஜெயிக்கிறதுல தடுமாறுதுன்னு சொன்னா இங்க திமுகவே தடுமாறுது.
தடுமாறுது.
இந்த நெய்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க திமுகவே 1000 ஓட்டு கம்மியா தான் ஜெயிக்க முடியுது.
ஆமா ஆமா.
அப்ப சட்டமன்றம் உங்களுக்கு பாராளுமன்றத்துல உங்களுக்கு சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார்.
அப்ப 1000 வாக்குகள் கூட இல்ல, 977 வாக்குகள் தான் திமுக கூட்டணி வெற்றி பெற்று இருக்குது.
இல்ல ம். ம்.
2024 மக்களவை தேர்தலில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் விவரங்கள்: காங்கிரஸ் வந்து 55,000 வாக்குகள், அதிமுக 39,000 வாக்குகள், பாஜக 37,000 வாக்குகள், நாம் தமிழர் 7,000 வாக்குகள்.
ம். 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 ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 77,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா 21,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். கன்ஃபார்மா இந்த முறை பாமக அங்கே நிற்கும் சார். அது அவங்க பிஜேபியோட போறாங்களா இல்ல விஜயோட போறாங்களான்னு ஒரே குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு.
ம்
ஆனா நேத்து 2-3 நாளா பாத்தீங்கன்னா, சமீபத்துல பாத்தீங்கன்னா பாமக மாநாட்டுக்கு அப்புறமேலு விஜய் கட்சிக்கும் பாமகவுக்கும் ஒரே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்
எங்க ஏரியால நீங்க கூட்டம் ஜாஸ்தியா, நாங்க கூட்டம் ஜாஸ்தியா போட்டி நடந்துட்டு இருக்குது. ஒருவேளை பாமக அதிமுக பிஜேபியோட இணைந்து நின்னாங்கன்னா இந்த தொகுதியெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரா ஜெயிக்கக்கூடிய தொகுதியா தான் இது இருக்கணும்னு தெரியுதுங்க சார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி 2021 தேர்தலில் இங்கு திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேல்முருகன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவுல சொரத்தூர் ராஜேந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரம் பார்த்தோம்னா திமுக 93,000 வாக்குகள், அதிமுக 89,000 வாக்குகள், நாம் தமிழர் 6,000 வாக்குகள், அமமுக 3,000 வாக்குகள்.
இது பாருங்க, இப்ப அமமுக இங்க நின்னதுனால admk தோல்வி வந்து உறுதியாயிடுச்சு, இல்லைன்னா வந்து அங்க admk ஜெயிச்சிருக்கோம்.
உறுதியா இருக்குது.
அதனால கூட்டணி கட்சியில வேல்முருகன் வந்து அவருக்காக அந்த
ஆமா, அங்க லோக்கல் லீடர் அவர், முன்னாள் எம்எல்ஏ
லீடர் சார், மிக சார், மிக முக்கியமான ஒரு போராளி சார் அவரு. ராமதாஸுக்குலாம் ரொம்ப தெரிஞ்சவங்க. ரொம்ப இவங்க இந்த வேல்முருகன் வந்து ஒரு tamil ஈழ விடுதலையில நிறைய புரட்சி படைகள், அந்த படைகள், ஏகப்பட்ட படைகள் வச்சு இளைஞர்கள் கூட்டம் சரியான கூட்டம் இருந்துச்சு சார் அவர்ட்ட. நல்ல பேச்சாளர் வேற.
திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 4000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருந்தது.
பெருஞ்சு. ம்
2024 மக்களவை தேர்தலில் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் காங்கிரஸ் வந்து 84,000 வாக்குகள், அதிமுக 54,000 வாக்குகள், பாஜக 29,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 83,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு வந்து திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா ஒரு 1000 வாக்குகள் தான் ஆமா ஆமா வாங்கியிருக்கிறாங்க.
ம் 1000 தான் இருக்குது, 1000 வாக்கு தான் வாங்கியிருக்காங்க. அப்ப இது வந்து ஒரு பெரிய நெருக்கடி தான்.
ஆமா
இப்ப வேல்முருகன் நின்னு முயற்சி பண்ணி அவர் மாதிரி ஆட்கள் நின்னாதான் கொஞ்சம் ஏதாவது வாய்ப்பு இருக்குது. ஆனா அதுவும் நெருக்கடியா தான் இருக்குது.
ஆமா. அப்ப அவரே வந்து திமுக கூட்டணி நிலைப்பாரா அப்படிங்கிற இன்னொரு லைனும் ஓடிக்கிட்டு இருக்குது.
அப்படி ஒரு கட்சிக்குள்ள நடக்கிறப்ப ஒரு சிக்கல் இருக்கதான் செய்யும். ஒரு முரண்டு பிடிச்சா தானே வந்து திருப்பி கூப்பிடுவாங்க. அங்கே இருந்தா ஒரு சிக்கல் இருக்கும்.
ம் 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 சரி.
அது மாதிரியான விஷயம் தான் நடந்துட்டு நான் பாக்குறேன், அதை அப்படிதான் பாக்குறேன் நான். ஆனா அவர் திமுக தான் இருப்பாருங்க சார், வெளியில எல்லாம் போக மாட்டாருங்க சார் அவரு. ஒருவேளை விஜய் சேர்ந்து கூப்பிடுறாங்களான்னு தெரியல, அது வேற ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு சொன்னாங்க அவங்க.
ஓஹோ.
இங்க ஆனா இழுபறியான சூழல் தான் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும்.
ஆமா, அதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் பண்ருட்டி தொகுதியில திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியே இழுபறியாக இருக்க வாய்ப்புகள் உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரியுது தெரியுது தெரியுது.
அடுத்து கடலூர்
ம்
சட்டமன்ற தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் கோ ஐயப்பன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம் ம்
அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் MC Sampath தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம் ம்
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 84,000 வாக்குகள், அதிமுக 79,000 வாக்குகள், நாம் தமிழர் வந்து 6,000 வாக்குகள்,
ம் ம் ம்
அமமுக 3000 வாக்குகள், திமுக கூட்டணி கூடுதலாக 5000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க இங்க. மக்களவை தேர்தலில் 2024 கடலூர் சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் திமுக 76,000 வாக்குகள், அதிமுக 38,000 வாக்குகள், பாஜக 31,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், தனித்து நின்ற அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் 69,000 வாக்குகள். இங்கு திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் 7,000 வாக்குகள் தான்.
ஒரு அதிமுகவோட MC Sampath வந்து ஒரு அமைச்சரா இருந்தவர், அமைச்சராக இருந்தா இப்ப கடலூர்ல இருந்தா அமைச்சராக இருந்துட்டு போறவரு. அவரோட தொகுதியில அவரோட ஓட்டெல்லாம் பின்னாடி போயிடுச்சு, ரொம்ப ரொம்ப கம்மியா 79,000 ஓட்டு அங்க வாங்கியிருக்கிறாரு. இங்க எம்பி தேர்தலில் 38,000 ஆயிடுச்சு.
ஆமா.
அப்ப அவரோட ஓட்டெல்லாம் பிஜேபி வந்து கேன்வாஸ் பண்ணிருச்சு, இல்ல பாமக கேன்வாஸ் பண்ணிருக்கு.
வாங்கிட்டாங்க.
இப்ப ரெண்டு பேரும் தான் கேன்வாஸ் பண்ணி தான் அவங்க 36,000 ஓட்டு 30. இப்ப இந்த இடம் பிஜேபி கேட்கறதுக்கு நான் கூட கேட்போம் அப்படிங்கிற தொகுதியில கூட இந்த இடம் கடலூரை கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க அவங்க. ஆனா admk வந்து ஒரு பெரிய வளர்ச்சியா இருந்த அந்த இடம் வந்து பெரிய பின்னாடி இருக்குது. இங்க திமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது நமக்கு.
ஆமா. 2020 சட்டமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்
அடுத்த சட்டமன்ற தொகுதி குறிஞ்சிப்பாடி.
ம்
2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அதிமுகவில் செல்வி ராமஜெயம் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்
திமுக பெற்ற வாக்குகள் 1,01,000 வாக்குகள், அதிமுக 83,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள், அமமுக 837 வாக்குகள், திமுக கூட்டணி 28,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று
ம் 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 அமைச்சர், அவர் வந்து ஒரு அமைச்சர், ஏற்கனவே அமைச்சர், கொஞ்சம் ஒரு சீனியரான ஆளு, அதனால 28,000 ஓட்டு அதிகம் வாங்கியிருக்கிறாரு.
ஆமா. அப்புறம் மக்களவை தேர்தல் 2024 குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில திமுக பெற்ற வாக்குகள் 86,000, அதிமுக 43,000, பாஜக 42,000, நாம் தமிழர் 9,000.
ம் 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 ம்
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் 85,000 வாக்குகள்.
ம்
திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் மக்களவை தேர்தலில் வெறும் 1000 வாக்குகள் தான்.
MRK Panneerselvam அமைச்சராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு தெரியுது நமக்கு. இருந்தும் பிரயோஜனம் இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. இவ்வளவு சீனியரா இருக்கிறவரு இப்படி நெருக்கடியான ஓட்டை மிஸ் பண்றதுக்கான சான்ஸ் என்ன சார்? 28,000 ஓட்டு அவர் ஜெயிக்கிறதுக்கு லீடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனா எம்பி தேர்தலில் வெறும் 1000 ஓட்டு தான் லீடு இருக்குது அது. அப்ப இவ்வளவு ஒரு சீனியரான ஒரு அமைச்சர் தான் தொகுதியை தக்க வைக்கிறதுக்கான வேலையே பார்க்காம இருக்கிறாருங்கிறதா இப்ப நமக்கு தெரியுது சார். நமக்கு இந்த விஷயத்துல பார்த்தா
அல்லது திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் ஒரு இழுபறியை நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார் ஜெயிச்சிருவாங்க சார். ஆனா நீங்க மக்களுக்கான வேலையை செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இருந்திருக்காதுல்ல சார் உங்களுக்கு. நீங்க எப்பவுமே நீங்க வந்து கட்சியில வந்து ஜெயிக்கிறதுங்கிறது சார், மக்கள்கிட்ட வேலை செஞ்சா இல்ல மக்களோட இணக்கமா இருந்தா அதுதானே நீங்க அது இப்ப பொன்முடி விஷயத்துலயும் அதான் நமக்கு தெரியுது நமக்கு அது.
ஆமா ஆமா.
ம் சரிங்க சார்.
அதான் கடலூர் மக்களவைக்கு உட்பட்ட திட்டக்குடி தனி கடலூர் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவித்து, விருத்தாச்சலம் நெய்வேலி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக தெரியுது.
ம் தெரியுது. திமுக இருந்து அது அதிமுக போக போகுது, போற மாதிரி தெரியுது அந்த சூழலெல்லாம் பார்த்தா அப்படி.
ஆமா. பண்ருட்டி குறிஞ்சிப்பாடி இந்த இரண்டு தொகுதியிலும் இழுபறி இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரியுது.
ம் மிக மிக சரியான விஷயம் சார். இந்த கடலூரை பொறுத்த வரைக்கும் பாமக யார் பக்கம் போகுதோ அவங்க தான் இந்த இடத்த வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயம் பண்ற இடமா மாறுதுன்னு நமக்கு தெரியுதுங்க சார் நமக்கு அது. சரிங்க சார், சரிங்க சார்.
மீண்டும் ஒரு மக்களவை தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் கள நிலவரங்களை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.